Welcome to A R Eagle Village guys. நான் எங்கள் ஊருக்கு போகிறத ஒரு குட்டி விலாகாக எடுத்து போட்டிருக்கேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நான் எடுத்து போயிட்டு இருக்கும்போது பட்டுக்கோட்டை பஸ் ஸ்டாண்ட் வந்துருச்சு. அங்கே போனோடனே நம்மளுக்கு எந்த பஸ்ஸில் ஏறலாம்னு ஒரே கன்ஃபியூஷனு. சரி இதில் ஏறலாமா அதில் ஏறலாமான்னு பார்த்து இருக்கும்போது எது பஸ் எடுக்குதோ அதில் ஏறலாம்னு சொல்லிட்டு ஏறி போய் ஒரு இடத்த பிடிச்சாச்சு. அங்கே போயிட்டு உட்காந்து தான் இருந்தேன், மெட்ஸு எடுக்கிறாப்புல இல்லை. அதுக்கப்புறம் மெதுவாக எடுத்துகிட்டு கிருட்டு கிருட்டுன்னு போக ஆரம்பிச்சிச்சு திடீர்னு. சரி நம்ம கடமையை செய்யணும்னு சொல்லிட்டு நம்ம ப நாற்பது ரூபா டிக்கெட்டை எடுக்க வச்சாச்சு. அப்போன்னு பார்த்து கண்டக்டர்னை வந்துட்டு ஒரு டிக்கெட்டுன்னு சொன்ன உடனே நம்மளுக்கு பேலன்ஸ் அஞ்சு ரூபா கொடுத்துட்டு முப்பத்தஞ்சு ரூபா டிக்கெட்டு வாங்கிட்டாப்புல. அதுக்கப்புறம் இயற்கையை ரசிச்சுக்கிட்டு போகும்போது நம்ம ஊராண்ட வந்தாச்சு. ஊராண்ட வந்தவுடனே நம்மளுக்கு மழையெல்லாம் வரவேற்க ஆரம்பிச்சிச்சு. பஸ்ஸும் நம்மளை விட்டுட்டு போக ஆரம்பிச்சிச்சு. நம்ம அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கும்போது நம்ம பையன் வந்து பிக்கப் பண்ணிட்டு நம்மளை விட்டுட்டு அவன் தெறிக்க ஆரம்பிச்சிட்டான். அதுக்கப்புறம் ஊட்டாண்ட வந்தோடனே மழை ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் நானும் அப்படியே பார்த்து இருக்கும்போது நம்ம சின்ன பையன் நம்மளை பார்த்து முறைச்சிக்கிட்டே இருந்தான். என்னையும் துரத்தி வந்துக்கிட்டு இருந்தான். நானும் ஓட ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் திடீர்னு மழை பெய்ய ஆரம்பிச்சிச்சு. ஒரு தூக்கத்தை போட்டு எந்திரிக்கலாம்னு சொல்லிட்டு தூக்கத்தை போட்டால் நம்ம பையன் ஸ்கூல் விட்டு வர ஆரம்பிச்சிட்டான். அவன் என்ன பண்ணுறான்னா ஒரு ஹாயை காமிச்சிட்டு ராஜா பகவதி மாதிரி அருவாள் எடுத்துகிட்டு வரான். அட்டையை போட்டு எறிஞ்சிடாத அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து இருக்கும்போது தேன்கோட்டையை போய் எடுக்க ஆரம்பிச்சிட்டான். அவனு கிருட்டு கிருட்டுன்னு வெட்டி நம்மக்கிட்ட எடுத்து கொடுத்தான் பாருங்க. பார்க்க வேற லெவலாக இருந்துச்சு. எடுத்து திண்டு பார்த்ததுக்கும் வேற லெவலாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வெடிச்சு முடிச்ச பிறகு நம்மளும் சாப்பிட போகலான்னு சொல்லிட்டு நம்ம பயலை கூட்டிகிட்டு நைட்டு சாப்பாடுக்கு போயாச்சு. அங்கே போயிட்டு ஒரு சிக்கன் ரைஸு ஒரு தந்தூரி ரைஸு அப்படியே ஆர்டர் போட ஆரம்பிச்சிட்டோம். அதை எடுத்து ரெண்டு பேரும் கட்டு கட்டிட்டு கை கழுவ ஆரம்பிச்சிட்டோம். அதை எடுத்துகிட்டு ஏதாவது குடிக்கணுமேன்னு சொல்லிட்டு ஒரு பல்பி ஆரஞ்சு எடுத்து நாங்களும் கிருட்டு கிருட்டுன்னு வர ஆரம்பிச்சிட்டோம். அதை எடுத்துகிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் குடிச்சிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டோம்.